Welcome to Arts and Spiritual channel. இன்றைக்கி நம்ம சேனல் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா வாழைப்பூ மொளகூட்டல். வாழைப்பூ மொளகூட்டல் செய்ய தேவையான பொருட்கள். முதல்ல ஒரு வாழைப்பூ எடுத்து அதில் உள்ள நரம்பெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு வாழைப்பூ. அதுக்கு இந்த பவுல் அளவு தேங்காய், துருவிய தேங்காயை எடுத்துக்கோங்க. நல்லா துருவி வச்சுக்கோங்க தேங்காய். அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக பெருங் பெருங்காயத்தூள், அப்புறம் மிளகாத்தூள் ஒரு அஞ்செண்ணெய் எடுத்துன்னு இருக்கேன். அப்புறம் பியூர் coconut oil, அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய். அவ்வளவுதான். பருப்பு நல்லா வெந்துருத்து, அதையும் எடுத்துக்கோங்க. குக்கர் திறக்க ஆயிடுத்து. துவரம் பருப்பும் நல்லா வெந்துருத்து. இந்த மிளகோட்டலுக்கு நீங்கள் துவரம் பருப்பு தான் எடுத்துக்கணும், பயத்தம்பருப்பு எடுத்துக்கக்கூடாது. துவரம் பருப்பு நல்லா வெந்த பிறகு வாழைப்பூ எடுத்துக்கோங்க. வாழைப்பூ வந்து நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. வாழைப்பூவை நீங்கள் முதல் நாளே நான் ரெடி பண்ணி வைக்கிறேன், ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறதா இருந்தால் வாழைப்பூ நறுக்கி போகிற தண்ணி விட்டுன்னு மோர் விட்டுக்கோங்க. அப்புறம் அதில் நறுக்கி போடுங்க. அப்புறம் கருத்து போகாமல் இருக்கும். வாழைப்பூ எல்லாம் நல்லா அலம்பிண்டு குக்கரில் போட்டுட்டேன். இதுக்கு தேவையான மஞ்சத்தூள், பருப்பு வேக வைக்கிறீங்களோன்னு அதுலேயே வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இதுலேயே வந்து ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், அப்புறம் இதுக்கு தேவையான கல்லுப்பு, பெருங்காயத்தூள் வந்து இப்பயும் போட்டுக்கலாம், கடுகு தாளிக்கிறப்பவும் போட்டுக்கலாம். இது நல்லா வேகட்டும். ஒரு ஒரு நாலஞ்சு சவுண்டு விட்டு அணைச்சிருங்கோ. குக்கர் ஆன் பண்ணிட்டேன். ஒரு அஞ்சு சவுண்டு வந்த பிறகு அணைச்சிடலாம். அது பிறகு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தேவையான பொருட்கள் வச்சுருக்கோம்ல அரைக்கிறதுக்கு, அதெல்லாம் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கோ, இந்த தேங்காய் போட்டுருங்கோ. அடுத்து உங்களோட காரத்துக்கு தேவையான மிளகும் ஜீரகம், பச்சை மிளகா உங்களோட ஆப்ஷனல், போட்டுக்கனாலும் போட்டுக்கலாம். அப்படி போட்டுட்டேன்னா மிளகோட எண்ணிக்கையும் மிளகாத்தூள் எண்ணிக்கையும் குறைச்சிக்கோங்க. மிளகு ஜீரகம் போட்டுன்னேன். மூணு மிளகாத்தூள் எடுத்துன்னு இருக்கேன், அதையும் போட்டுருங்கோ. நான் ரெண்டு பச்சை மிளகா எடுத்துகிட்ருக்கேன், காரத்துக்கு தேவையான அளவு, அதையும் போட்டுக்கோங்க. இந்த ரெண்டு மிளகாத்தூள் வந்து தாளிப்புக்காக வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் தாளிப்பு போடணும். மிளகுத்தூள் பொறுத்த வரைக்கும் சமையல் ஆயில் யூஸ் பண்ணுறோம்ல, அது வந்து நல்லா இருக்காது. மிளகுத்தூளுக்கு எப்போவுமே நீங்கள் தேங்காய் எண்ணெயில் தாளிப்பு போடுறதா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சுவையாக இருக்கும். கேரளா ஸ்பெஷலாக இது தான், ஃபுல்லாமே தேங்காய் எண்ணெயில் தான் வா உண்டாக்குவா. அரைச்சிட்டு வந்து நம்ம பார்க்கலாம்.
நாலு சவுண்ட் வந்துடுது. அடுப்பை அணைச்சிடலாம். ஃபஸ்ட்டு துவரம் பருப்பு நல்லா வேக வச்சு எடுத்துடணும். அப்புறம் வாழைப்பூ வந்து அந்த துவரம் பருப்போடு சேர்ந்து ஆட் பண்ணி வேக வச்சு எடுத்துடணும். ஃபைனலாக வந்து அரைத்து வைத்த அந்த விழுது இருக்கு இல்லையா, தேங்காய், பச்சை மிளகாய், மிளகாத்தூள், மிளகு, ஜீரகம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் இதில் சேர்த்திக்கோங்க. இதில் சேர்த்து நல்லா அது கொதி வரட்டும். அந்த பச்சை வாசனை நமக்கு போகணும், அவ்வளோதான். மறுபடியும் குக்கர் மூடணும், சவுண்டு வரணும்னு இல்லை. இதிலே நல்லா கொதிச்சா போதும். இந்த பக்கம் வந்து கடாயில் எடுத்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தான் இதுக்கு தேர்ச்சியாக இருக்கும். மற்ற எந்த எண்ணெயும் யூஸ் பண்ணாதே. தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சுட்ட பிறகு அதில் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா வெடித்த பிறகு அந்த ரெண்டு மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. கூடவே வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இந்த பெருங்காயத்தூள் இந்த சமயம் ஏன் போடுறோன்னா, அது வந்து நல்லா வெடிக்கும் போது அதுக்கு ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், எம்மியாக இருக்கும், அந்த வாசனையே ரொம்ப நல்லா இருக்கும். இது கொஞ்சம் நல்லா கா காஞ்ச பிறகு மிளகாத்தூள் நல்லா காஞ்ச பிறகு கூடவே கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கணும் லாஸ்ட்டாக. இந்த மொளகூட்டலுக்கு நீங்கள் என்ன காய்கறிகள் வேணாலும் எடுத்துக்கலாம். அதாவது முட்டைக்கோஸ் எடுத்துக்கலாம், மொள சௌச்சௌ எடுத்துக்கலாம், கீரை மொளக்கூட்டல் பண்ணலாம். இல்லை என்கிட்ட எல்லா காய்கறிகளும் இருக்குது, எல்லா காய்கறிகளும் கலந்து நீங்கள் இந்த ஒரு மொளகூட்டல் பண்ணலாம். இதை வந்து சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், தொட்டுண்டும் சாப்பிட்டுக்கலாம். அப்படி நீங்கள் சாதத்தில் வந்து பிசைஞ்சு சாப்பிட்றதா இருந்தால் இதுக்கு தொட்டுக்க சைடிஷ் பார்த்தீங்கன்னா பச்சடி வகைகள் தான் இதுக்கு தேர்ச்சியாக இருக்கும். அதாவது தக்காளி பச்சடி, தயிர் பச்சடி, வெண்டைக்காய் பச்சடி, வெள்ளரி பச்சடி, இதுதான் நல்லாயிருக்கும். கொதியும் வந்துடுது, நல்லா கொதிச்சிருது. அதுவும் தாளிப்பும் நல்லா கடுகு வந்து வெடிச்சிருது. கடைசியாக ஃபைனலாக எல்லாமே போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பையும் அணைச்சிருங்க. இதை வந்து கண்டிப்பாக யூ வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you.